Om Namashivaya. Om Namashivaya. Om.
வணக்கம். தேவாரப் பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருவாய்மூர் என்னும் ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு வாய்மூர்நாதர் சிவ ஆலயத்தை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். வாழ்வில் வரும் இன்னல்கள், எதிர்ப்புகள், பயங்கள் இவை அனைத்தையும் போக்கி வாழ்விற்கு பல நன்மைகள் அருளும் அஷ்டபைரவர்கள் அருள்பாலிக்கும் சிறப்புமிக்க இத்தலம் திருவாரூரிலிருந்து வேதாரண்யம் செல்லும் வழித்தடத்தில் சுமார் 27 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இத்தலத்திலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் புகழ்பெற்ற எட்டுக்குடி முருகன் திருக்கோவிலும் அமைந்துள்ளது. சிவபெருமானின், அதாவது தியாகராஜ பெருமானின் சப்தவிடத்தலங்களில் ஒன்றாக அறியப்படும் இத்தலத்தில் நீலவிடங்கர் என்னும் திருப்பெயரில் தியாகராஜ பெருமான் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார்.
Om Namashivaya.
திருக்கோவிலின் நுழைவாயிலை கடந்து உள்ளே சென்றால் கொடிமரம், பலிபீடம் மற்றும் நந்தியம்பெருமான் சன்னதி காணப்படுகிறது. கொடிமரம் மற்றும் நந்தியம்பெருமானை வணங்கி கோபுர தரிசனம் கண்டு கோவிலுக்குள் சென்றால் வலதுபுறத்தில் அஷ்டபைரவர்கள் அருள்பாலிக்கும் சன்னதி காணப்படுகிறது. அதாவது உருவ வடிவில் 4 பைரவர்களும் அருவமாக 4 பைரவர்களும் காட்சியளிக்கின்றன. அருவமாக காட்சியளிக்கும் 4 பைரவர்களை குறிக்கும் பொருட்டு 4 கதாயுதங்கள் வைக்கப்பட்டுள்ளது. பொதுவாக பெரும்பாலான சிவ ஆலயங்களில் Bairava சன்னதி அமைந்துள்ளதை நாம் காணலாம். பைரவரே சிவ ஆலயங்களின் காவல் தெய்வமாக அறியப்படுகிறார். அதாவது துர்சக்திகளை போக்கும் வகையில் சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட 8 பைரவ மூர்த்திகள், அதாவது அஷ்ட பைரவர்கள் 8 திசைகளை காவல் புரிவதாக புராணங்கள் கூறுகிறது. அஷ்டபைரவர்களை வணங்கி தொடர்ந்து சென்றால் கருவறையில் சுயம்புமூர்த்தியாக அருள்பாலிக்கும் ஈசன் தரிசனம் நாம் காணலாம்.
Chandrashekhar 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 पाहि मां। चन्द्रशेखर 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 रक्ष माम्।
சிவபெருமானின், அதாவது தியாகராஜ பெருமானின் சப்தவிடத்தலங்களில் ஒன்றாக அறியப்படும் இத்தலத்தில் நீலவிடங்கர் என்னும் திருப்பெயரில் தியாகராஜ பெருமான் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
சுமார் 1300 வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்ததாக அறியப்படும், அதாவது 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்ததாக அறியப்படும் அப்பர் பெருமான் என்று அழைக்கப்பட்ட திருநாவுக்கரசர் மற்றும் திருஞான சம்பந்தர் இத்தலத்திற்கு தலயாத்திரை வந்து இத்தலத்தில் அருள்பாலிக்கும் ஈசனின் சிறப்பை தேவாரப்பதிகமாக பாடியுள்ளனர். இத்தலம் காவிரியாற்றின் தென்கரையில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற தலங்களின் வரிசையில் 124வது தலமாக போற்றப்படுகிறது. இறை மூர்த்தங்களை வணங்கி திருக்கோவில் பிரகாரத்தை வலம் வந்தால் பிரகாரத்தில் குரு பகவான், கணபதி, லிங்கோத்பவர் மற்றும் முருகப்பெருமான் தரிசனம் நாம் காணலாம். மேலும் தனி சன்னதியில் பாலினும் நன்மொழியாள் என்னும் திருப்பேரில் அருள்பாலிக்கும் அம்மன் தரிசனமும் நாம் காணலாம். நமது Vaikal Creation சேனலில் மாதந்தோறும் 1ஆம் தேதி மற்றும் 15ஆம் தேதியில் தேவாரத்தலங்கள் பற்றிய காணொளிகள் பதிவேற்றம் செய்யப்படும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இக்காணொளிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனல் பற்றிய தகவல்களை உங்கள் நண்பர்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் பகிருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இது அவர்களுக்கு பழமையான ஆலயங்களைப் பற்றி தெரிந்து கொள்வதற்கும் அவர்களின் திருத்தல யாத்திரை பயணத்தை திட்டமிடுவதற்கும் உதவியாக இருக்கும் என்று நம்புகின்றோம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.
பழமையும் பெருமையும் வாய்ந்த ஒரு ஆலய தரிசனம் கண்ட மனநிறைவுடன் இக்காணொளியை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.